Superstar Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் டூ படத்தை பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. கூலி படத்தோட ஷூட்டிங்லாம் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு சமீபத்தில் தலைவர் rajinikanth அவர்களே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ கூலி படத்தோட படப்பிடிப்பு முடிந்தவுடன் ஜெயிலர் டூ படத்துக்கான படப்பிடிப்பு ஆரம்பமாகும் அப்படிங்கிற தகவலும் ஏற்கனவே வெளியாகிட்டு இருந்தது. ஜெயிலர் டூ படத்துடைய படப்பிடிப்பு வந்து மார்ச் கடைசியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் துவங்கும் அப்படின்னு இப்போ ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முதல் கட்ட ஷூட்டிங் வந்து சென்னையிலையும் அதை தொடர்ந்து தேனி, கோவா மற்றும் அதர் லொக்கேஷன்லையும் இந்த படப்பிடிப்பு வந்து நடத்த போகிறாங்களாம். இந்த படத்துலையும் shivarajkumar மற்றும் mohanlal ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. ஜெயிலர் டூ படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போதைக்கு கோலிவுட்டில் தொடர்ச்சியாக ரெண்டு ஆயிரம் கோடி படங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்புள்ள படங்கள் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான். கூலி மற்றும் ஜெயிலர் டூ இந்த ரெண்டு படங்களுக்கும் தான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் நிலவுது.